Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் Pall kolukkattai recipe எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து இந்த ரெசிபிக்கு வந்து மாவு வந்து நம்ம வந்து உருட்ட வேண்டாம், தேய்க்க வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம், ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். முக்கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இதில் அளவுகள் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே கிளாஸ் அளவு தான் எடுத்திருக்கேன். நீங்களும் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கிளாஸ் வந்து யூஸ் பண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து கரைச்சி எடுத்தாச்சுங்க. இது வந்து நல்லா ஆறி வரட்டும். வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் அதே கிளாஸில் கால் கிளாஸ் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க அரை மணி நேரம். இது நல்லா ஊறினதும் அந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து நம்ம சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி மாவு ஜவ்வரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் கிளாஸ் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே இனிப்புக்காக ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு துருவின வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா முதல்ல கலந்து விட்டுறலாம். இப்போ இதை கலந்து விட்டு நம்ம ஜவ்வரிசி வேக வச்ச தண்ணியிலேயே இதை வந்து சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு இது வேண்டாட்டி நீங்கள் வந்து வேறு தண்ணி கொஞ்சமாக சுட வச்சு கூட சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இல்லை அதிகமாக தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு சேர்த்து ஜவ்வரிசி வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நார்மலாக நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இந்த மாதிரி மாவு எடுத்து உருட்டி இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி எடுக்கணுங்க. இது வந்து கொஞ்சம் அதிக டைம் எடுக்கும். நம்ம ஈஸியாக இன்றைக்கி செய்கிறதுக்கு ஒரு மெத்தட் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இதுலேருந்து கொஞ்சமாக மாவு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம கரைச்சி சேர்க்கணும். அந்த மெத்தட் என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கச்சு தாங்க யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி இருக்கிற முறுக்கச்சு எடுத்துக்கோங்க. அதில் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. நம்ம இந்த கொஞ்சமாக மாவு எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதை வேற ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ நம்ம அந்த ஜவ்வரிசி வேக வச்சுருந்த இதுக்குள்ளே மூணு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பால் வந்து நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், பால் வந்து நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம வந்து முறுக்கச்சை வந்து இதில் டைரெக்டாக வச்சு நம்ம சுற்றி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஈஸியான மெத்தடில் பால் கொழுக்கட்டை நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு உடனே கலந்து விட்டுற வேண்டாங்க, அது அப்படியே இருக்கட்டும். நான் வந்து கொஞ்சம் மேலே இருந்தங்காட்டி அதை வந்து அந்த பாலில் மூழ்கிற மாதிரி மட்டும் செஞ்சுருக்கேன். கலந்தெல்லாம் விடலை. உடனே கலந்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே கரைஞ்சிரும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. இதை வந்து இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வெந்து வந்துடணும். இப்போ பாருங்கள், ஒரு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. ஏழு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த நம்ம போட்ட கொழுக்கட்டை வந்து நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெந்துடணுங்க. உங்களுக்கு வேகலைன்னா திரும்ப கூட ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதை ஃபுல்லாக செய்கிற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த அரிசி தண்ணியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்மளுக்கு அந்த மாவோட பச்சை வாசனைலாம் எதுவும் இருக்காதுங்க. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வெள்ளை தண்ணி சேர்க்கணும். வெள்ளை தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி அந்த வெள்ளை தண்ணி வந்து ஃபுல்லாக ஆறிடணுங்க, சூடு எதுவும் இருக்கக்கூடாது. இப்போ வெள்ளை தண்ணி சேர்த்துட்டு இது கூட வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா திரும்பவும் நம்ம அடுப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்து கொதிக்க விட வேணாம். நல்லா சூடாகி வந்தாவே போதுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் வைங்க, அதுக்கு மேலே வைக்க வேணாம். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக துருவின தேங்காய் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் வறுபட்டதுக்கப்புறமா தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா வறுத்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த பால் கொழுக்கட்டையெல்லாம் சேர்த்துடலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு பரிமாறிக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பால் கொழுக்கட்டை மாதிரி இருக்குங்க, பாயசம் மாதிரி இருக்கும், ஜவ்வரிசி சேர்த்துருக்கும். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். மறக்காமல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.